ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான். மனுஷ கொலை பாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள். ஒன்று யோவான் மூன்று பதினைந்து. ஜார்ஜ் ஒயிட்பீல்ட் உலக புகழ் பெற்ற பிரபலமான சுவிசேஷகர். பதினெட்டாம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் பெரிய எழுப்புதல் உண்டான போது இவருடைய ஊழியமும் இதில் பெரும் பங்காய் இருந்தது. இங்கிலாந்து நகரங்களின் வீதிகளில் நின்று கொண்டு இவர் கொடுத்த சுவிசேஷ செய்தியின் மூலம் அநேகர் மனம் திரும்பி இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். ஒயிட்பீல்ட் ஒரு முறை குதிரை வண்டியில் பிரயாணப்பட்டு போய்க் கொண்டிருந்தார். அப்போது வழியில் ஒரு பெண் அதே குதிரை வண்டியில் ஏறினாள். சிறிது தூர பிரயாணத்துக்கு பிறகு தனக்கு எதிரே அமர்ந்திருந்த ஊழியரிடம் அப்பெண், நீங்கள் தான் சுவிசேஷகர் ஒயிட்பீல்டா? என் உங்களை பார்த்தால் அவர் போல் தெரிகிறதே என்று கேட்டார். அவரும் அந்த பெண்ணிடம், ஆமாம், நான் தான் நீங்கள் கூறுகிறவர் என பதிலளித்தார். உடனேதான் அந்த பெண் சற்றும் தாமதிக்காமல் குதிரை வண்டி ஓட்டுநரை பார்த்து, இப்பொழுதோ வண்டியை நிறுத்துங்கள், நான் கீழே இறங்கிக் கொள்ளுகிறேன், இந்த ஆளோடு நான் பயணம் செய்ய விரும்பவில்லை என கூறி வண்டியை விட்டு கீழே இறங்கினாளாம். அச்சமயம் அப்பெண்ணிடம் ஒயிட்பீல்டு இப்படியாக ஒரு கேள்வியை கேட்டார். என் அன்பு சகோதரியை, நீங்கள் வெறுக்கும் இந்த ஜார்ஜ் ஒயிட்பீல்ட் பரலோகத்தில் இருப்பார் என்றால் அங்கும் இருக்க மாட்டேன், நரகத்துக்கு செல்கிறேன் என்று கூறுவீர்களானால் நீங்கள் இப்பொழுது எடுத்த முடிவு சரி என்பேன் என்றாராம். என்ன காரணத்தினாலோ அப்பெண்ணுக்கு ஊழியர் மேல் அத்தனை பகை உணர்வு. அவரோடு ஒரு வண்டியில் பயணிக்க முடியாத அளவுக்கு அந்த அவளது இருதயத்தை சாத்தான் விரோதத்தால் நிரப்பியிருந்தான். பரிசுத்த வேதாகமத்திலும் பகை உணர்வினால் நிறைந்த அநேகரை காணலாம். தன் சகோதரனை ஆபேலை கொலை செய்யும் அளவுக்கு பகையால் நிரம்பின காயின், தாவீதை பகைத்த சவுல் என அநேகரை காணலாம். சாதனை படைக்க முடியாமல் சாதனையாளராக முடியாது. ஆனால் வேதத்தின்படி கொலை செய்யாமலேயே கொலை பாதகனாக விடலாம். நம் பகை உணர்வினால் காயினை போல் கொலை செய்யாமல் இருக்கலாம். ஆனால் பிறரை உள்ளத்தில் நெருப்பாய் பகைப்பது தேவனுடைய பார்வையில் கொலை பாதகமே. ஒரு மனிதன் இருதயத்தில் காணப்படும் விரோதம், கோபம், வெறுப்பு, கசப்பு, பகைமை இவற்றின் மொத்த உருவம் அவனை கொலை செய்ய தூண்டி விடுகிறது. இதற்கு சட்டப்படி தண்டனை உண்டு. ஆனால் மனதில் உள்ள பகை உணர்வுக்கு உலக சட்டத்தின்படி தண்டனை கிடைக்காது. ஆனால் தேவ சட்டத்தின்படி கொலையாளியாய் தீர்க்கப்படுகிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கொலையாளியாய் தீர்ப்பிடப்படுகிறோம். நீங்கள் காயின் ஆபேலை போல் ஒரே வயிற்றில் பிறந்த சகோதரராயிருக்கலாம், ஒரே தேவனை தொழுது கொள்ளலாம், காணிக்கையும் படைக்கலாம். ஆனால் உள்ளத்தில் உடன் பிறந்தவர் மீதோ இல்லது அயலகத்தார் மீதோ நமக்கு வெறுப்பு உண்டா? உலக பார்வைக்கு சாந்த சொரூபியை போலவும் உள்ளத்தில் கொலையாளியாகவும் காணப்படுகிறோமா? ஒரு சிலர் ஊழியர்களுக்கு விழுந்து விழுந்து உப உபசாரம் செய்வார்கள், காணிக்கையை அள்ளி அள்ளி கொடுப்பார்கள். ஆனால் தேவையில் இருக்கும் சொந்த சகோதரர்களுக்கோ சகோதரிகளுக்கோ உறவினர்களுக்கோ ஒரு நயா பைசா தரமாட்டார்கள். கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்கிறீர்களா? நிச்சயமாக இல்லை. ஒரு சகோதரனையாவது ஒரு சகோதரியாவது வஸ்திரம் இல்லாமலும் அனுதின ஆகாரம் இல்லாமலும் இருக்கும்போது உங்களில் ஒருவன் அவர்களை நோக்கி, நீங்கள் சமாதானத்தோடே போங்கள், குளிர் காய்ந்து பசியாற்றுங்கள் என்று சொல்லியும் சரீரத்துக்கு வேண்டியவைகளை அவர்களுக்கு கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன? அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னில் தானே செத்ததாயிருக்கும். யாக்கோபு ரெண்டு பதினைந்து பதினேழு. கர்த்தரும் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில் அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்து விட்டு போய் முன்பு உன் சகோதரனோட ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. மத்தேயு ஐந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலில் சொன்னாரே. முதலாவது நமது தமது சொந்த சகோதர சகோதரிகளை நேசிக்க கற்றுக்கொள்வோம். பின் கர்த்தருக்கு செய்யும் எந்த காரியத்தையும் கர்த்தர் அங்கீகரிப்பார். அல்லாதபடி நம் இருதயத்தில் சகோதர சகோதரிகளை வெறுக்கிறவர்களாக வாழ்வோமானால் நாம் கர்த்தருக்கென்று செய்யும் எந்த தியாகத்தினாலும் செய்கையினாலும் பலனில்லை. அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தும் நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காய் உம்மை துதிக்கிறோம். எங்கள் சகோதர சகோதரி மேல் நாங்கள் அன்பு கூறவில்லை என்றால் நாங்கள் மனுஷ கொலை பாதகர்களாய் இருக்கிறோம் என்று வசனம் சொல்லுகிறதே. நாங்கள் எங்கள் சகோதரர் மேல் வைத்திருக்கிற எல்லா வெறுப்பையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அழித்து போடுகிறோம். வெறுப்பை கொண்டு வருகிற சத்துருவின் அந்தகார சக்திகள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் அழிக்கப்பட்டு போவதாக. நாங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பு கூர்ந்து உம்முடைய கட்டளைகளை கைக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும். அன்பை எங்கள் இருதயத்தில் ஊற்றுவீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி என்று இயேசு கிறிஸ்துவிடம் நம்மை ஒப்படைப்போமா? தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. பிரைஸ்.